Nithya, உன் என்கேஜ்மெண்ட்க்கு நல்ல கிஃப்டா தரேன், ஓகே தானே?
Thanks. What?
பூவா தலையா, பூவா தலையா, பூவா தலையா, பூவா தலையா,
ஆ,
பூவா தலையா, பூவா தலையா.
அவ இங்க கூட வந்துட்டாடி. இவன் நம்ம கிட்ட தர்மாடி வாங்குற வரைக்கும் திருந்த மாட்டான். இவனை எங்கேயாவது மாட்டி விடணும், அப்பதான் அவனுக்கு நல்ல புத்தி வரும்.
டேய், இந்த மதுரை கிடாரிப்பட்டிக்காரனோட மகிமையை நியூசிலாந்தே தெரிஞ்சுக்கிருச்சு.
ஓகே. ஹலோ பாஸ், நான் தான் four twenty plus four twenty பேசுறேன். நாம பிளான் போட்ட மாதிரி நாளை காலையில பதினோரு மணிக்கு பேங்கை கொள்ளடிக்கிறது கேரண்டி. என் லவ்வர்ஸ் ரெண்டு பேரும் கூட இங்கதான் இருக்காங்க. என்ன டவுட்லாம் ஒண்ணும் இல்ல பாஸ். அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் நான் சொன்னா உயிரியே கொடுப்பாங்க. சந்தேகம் வராத மாதிரி நாங்க மூணு பேரும் எதிரிங்க மாதிரி நடிப்போம். நினைச்ச காரியத்தை சரியா முடிப்போம். என்ன பாஸ், போலீஸா? சே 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 சே, இந்த ஊர் போலீஸுங்க ஒண்ணுத்துக்கு உதவாத வெட்டி பத்து. பேங்கை கொள்ளடிக்கிறது guarantee. Okay, tata.
Madurai Kidaripatti.
Hi darlings, போலாமா?
வாட்? என்ன கிண்டலா இருக்க உனக்கு? இங்க போ முதல்ல.
அவர மாதிரியே இருக்கான், அருமையா நடிக்கிறான். யாரு கிட்ட
ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ணாதீங்கடி. இங்க என்ன போலீஸா இருக்கு? அப்படியே அவனுங்க வந்தாலும் ஒண்ணும் புடுங்க முடியாது. எவன்டா அவன்? சார் சார்
எவனாலையும் புடுங்க முடியாதா? போலீஸ்னா உனக்கு சீப்பா போச்சா?
இல்ல சார், எடுத்துட்டேன் சார்.
எனக்கு நடிய இன்டர்போல் உடச்சிடுவை எலும்ப.
மன்னிச்சிருங்க சார், நீங்க பின்னாடி இருக்கிற விஷயம் தெரியாம பேசிட்டேன்.
அப்படியா? முன்னாடி இருந்த பேசிடுவியா?
சேச்சே, அப்படிலாம் இல்ல சார், காலையிலேயே இவங்கிட்ட மாட்டிக்கிட்டேன்.
நீ ஏன் ஒண்ணு மாட்டிக்கல, நானா தான் புடிச்சேன்.
சரி சார்.
இந்த தந்தட்டி ஒரு மேதாவி.
என்ன டீ சார்?
இப்படி வா.
சரி.
நீங்க ரெண்டு பேரும் சிஸ்டர்ஸ்ல?
Yes sir.
கரெக்டா கண்டுபிடிச்சிட்டான் தந்தடி the great.
என்ன என்ன சார்? தங்க டீயா?
You are under arrest.
ஏன் என்னத்துக்கு சார்?
நீங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி இருக்கிறதுனால.
அது என்ன சார், உங்க நாட்டுல அக்கா தங்கச்சியா இருந்தா அரெஸ்ட் பண்ணிடுவீங்களா? Sorry sir.
அக்கா தங்கச்சிங்கிறதுனால அரெஸ்ட் பண்ணல, பேங்க் கொள்ளைக்கு துணை போனதுனால அரெஸ்ட் பண்றேன்.
ம்.
இறங்குங்க.
நாங்க இறங்க மாட்டோம். எங்களை யாரு நினைச்சீங்க?
நான் யாருன்னு தெரியுமா? நான் தண்டட்டி கிடாரி பட்டிக்காரன்.
தலைவா, நீங்க கிடாரிப்பட்டியா? அப்படி போடு. தலைவா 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 தலைவா, நீங்க கிடாரிப்பட்டியா?
இரு இரு,
இதை ஏன் முன்னாடியே சொல்லல? நானும் கிடாரிப்பட்டி தான். நானும் அதே ஊர் தான் தலைவா.
கையெடு கையெடு.
ஏன் தலைவா?
கிடாரிப்பட்டின்னு சொன்ன உடனே நம்புறதுக்கு நான் என்ன கேன பையன்னு நினைச்சிட்டியா? கிடாரிப்பட்டியில உன் வீடு எங்க இருக்குன்னு சொல்லு.
உங்க வீடு எங்க இருக்குன்னு சொல்லுங்க. சொல்லுங்க சொல்லுங்க பாக்கலாம்.
என் வீடு எங்கன்னு கேக்குறியா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இது என்ன பழைய பஸ் ஸ்டாண்டு? பழைய பஸ் ஸ்டாண்ட் தானே? ஆமால.
ஆமா.
இங்க இருந்து இந்த பக்கமா வா, இங்க ஒரு அம்மன் கோவில் இருக்கு.
இருக்கு.
அங்க இருந்து ஏத்த மாதிரி வந்தேன்னு வச்சுக்கிய, அங்க எதிர்ல பெரிய ஆர்ச் ஒண்ணு போட்டிருக்கோம். அந்த ஆர்ச்ல கிடாரிப்பட்டி கிள்ளி பவனம் அப்படின்னு போட்டிருக்கோம். அதான் எங்க தாத்தா வீடு.
ஓஹோ, அங்கதானே.
சரி, உன் வீடு எங்க இருக்குன்னு சொல்லு பாக்கலாம்.
இது என்ன? இதான் நம்ம பழைய பஸ் ஸ்டாண்ட்.
ஆமா, சரி வந்துட்டேன்.
இங்க இருந்து நேரா இப்படி வந்தீங்கன்னா இங்கதான் நம்ம குலதெய்வம் வெக்காளி அம்மன் கோயில்.
ஆமா,
அந்த கோயில இருந்து நேரா இப்படி வந்தீங்கன்னா அங்க ஒரு சந்து இருக்கும்.
ஓகே.
அந்த சந்துல இருந்து மேல பார்த்தா பெரிய ஆர்ச் ஒண்ணு இருக்கும். அதுக்கு மேல பெரிய பெரிய எழுத்துல கிடாரிப்பட்டி கிள்ளி பவனம்னு எழுதி இருக்கும்.
அது நம்ம வீடுதான்.
அங்க இருந்து எதிர்க்க பாத்தீங்கன்னா இதோ இந்த சின்ன ஆர்ச்ல கிடாரிப்பட்டி நல்லி பவனம்னு எழுதிருக்கும். அதான் நம்ம வீடு.
உங்க வீட்டு செவுத்துல எத்தனை தடவை ஓடு கிடைச்சிருக்கு தெரியுமா பிரதர்?
நான் கூட உங்களுக்கு கலால அடிச்சேன்.
ஊர்ல என்ன பத்தி எதாவது கேட்பாங்களா? என்னாச்சு? என்ன கண்ணா, என்னாச்சு?
என்னத்த சொல்லுவேன் தலைவா, கிடாரிப்பட்டி தண்டட்டி நம்மளை விட்டு போயிட்டாருன்னு வருத்தப்படுறாங்க. நம்ம ஊருக்கு சென்டர் போல்ல இருந்தவர் இன்டர் போல்ல ஜாயின் ஆயிட்டாருன்னு சந்தோஷப்படுறாங்க.
யா
இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
ஏம்பா
ஊருக்கு நடுவுல உங்களுக்கு சிலை கூட வச்சிருக்காங்க.
மாலை போட்டாங்களா?
போட்டாங்களான்னு தெரியலையே, போட்டிருப்பானுங்க.
டவுட்டா?
போட்டானுங்க. தல, உங்க பேரு நம்ம கிடாரிப்பட்டி பேரு கின்னஸ் புத்தகத்துல இடம் பெறணுங்கிறதா என்னோட ஆசை.
நல்ல கோரிக்கை.
இப்பவே நீங்க எங்களை புடிச்சிட்டீங்கன்னு வைங்க, நாளைக்கு உங்களோட கேஸ் கோர்ட்ல நிக்குமா?
நிக்காது.
அப்போ நான் சொல்ற மாதிரி செய்யுங்க.
என்ன செய்யணும்?
ம், இப்ப எங்க மூணு பேரையும் விட்டுருங்க. நாளைக்கு காலையில பதினோரு மணிக்கு நாங்க பேங்க கொள்ளடிக்கும் போது ரெட் ஹேண்டடா புடிச்சு அரெஸ்ட் பண்ணிடுங்க.
ஆஹா,
ம் வகலி, உங்க பேரு சரித்திரத்துல இருக்கும் தண்டட்டி.
என்னது அப்படின்னு ஒரு வேலை செய். நாளைக்கு காலையில சரியா பதினோரு மணிக்கு பேங்க கொள்ளையடிச்சிட்டு நீங்க வந்து என்கிட்ட மாட்டிக்கணும்.
சரி, ஓகே, மாட்டிக்க.
ஆயினிலே தப்பிக்கலான்னு பாக்குறீங்களா?
ம்
அதான் நடக்காது. கையில
தல, என்ன தல இதெல்லாம்?
Very simple. நாளைக்கு பேங்க்ல கொள்ளையடிச்சிட்டு பணத்தோட நீங்க மூணு பேர் வெளியில வரும்போது உங்க மூணு பேர் தனித்தனியா பிடிக்க வேண்டாம்னு தான் இந்த லிங்க் செட்டப் கொடுத்தேன்.
போச்சுடா. சரி இருக்கட்டும். தல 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 தல, நாளைக்கு நாங்க பேங்க கொள்ளடிக்கணும் இல்லையா? அதுக்கு நாங்க தெம்பா இருக்கணும் இல்லையா? நாங்க சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சு. எங்க கிட்ட பணமே இல்ல தல.
ஓ,
உங்ககிட்ட இருந்தா கொடுங்க, பேங்க கொள்ளடிச்ச உடனே கொடுத்துறோம், வட்டியோடு கொடுத்துறோம் தல.
பிராமிஸ்?
ப்ராமிஸ். இந்த விலங்கு மேல ப்ராமிஸ், நம்ம கிடாரிப்பட்டி மேல ப்ராமிஸ்.
ஓகே.
அது போதும், கொடுங்க.
கொடுத்துடணும்.
எத்தனை பேருக்கு கொடுத்திருக்கோம் வரோம்.
Just do what I say, okay?
Sir Sir, எனக்கு அர்ஜென்ட்டா ஒரு பெட்டாலியன் போலீஸ், ஹெலிகாப்டர், நாலஞ்சு மிஷின் கன்ஸ் வேணும் சார்.
Yeah.
பேங்க் ராபரி நடக்க போகுது sir.
Who told you?
அதை செய்ய போறவங்களே சொன்னாங்க சார்.
When?
எனக்கு அவங்களை அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தேன், அப்ப சொன்னாங்க sir.
If you send the rest, how can you rob the bank?
அதான் சார் எனக்கும் அடுத்தவங்களுக்கு இருக்கிற வித்தியாசம். அவங்கள ரெட் ஹேண்டா பிடிக்கிறதுக்கு நானே அனுப்பிச்சு வச்சேன்.
You stupid, I ready, idiot, Jumbo, you go arrest them right now.
Oh oh yes sir, no sir, thank you sir.
Otherwise I will dismiss you. I will kill you. You bloody.
ஏய், என்னங்கடி ரெண்டு பேர் மட்டும் திங்கிறீங்க? பசி உங்களுக்கு மட்டும் இல்ல, எனக்கும் தான். ஆளுக்கு ஒண்ணு எடுத்து வாயில வைங்க. சொல்லிட்டே இருக்கேன், தின்னுட்டே இருக்கீங்களா? உங்களெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும்டி.
ஹேய், இந்த கைவிலங்க கழட்டட்டும், அப்புறம் வச்சுக்கிறேன் உன்னை.
ஏன் இப்ப வச்சுக்க மாட்டியா? ம், அது நீதான் நம்மாளு. நாடி உனக்கு தனியா சொல்லணுமா? வை.
உனக்கு நேரம் சரியில்லை, அதான் டார்ச்சர் பண்றேன்.
ம் ம் ம்
நல்லா அனுபவிக்க போறேன். ம்.
ம் பரவாயில்லையே, சின்னதும் செட் ஆடும் போல இருக்கே. அப்ப ரெண்டுத்தையும் சேர்த்து ஓட்டிட வேண்டியதுதான்.
Hands up, hands up, hands up.
தல, என்ன தலை துப்பாக்கிலாம்? நம்ம ரெண்டு பேரும் ஒரே ஒரு காரங்கல்ல.
Shut up. எங்க வீட்ல எனக்கு ஏற்கனவே தண்டட்டி குத்திட்டாங்க. இன்னொரு வாட்டி நீ குத்தணும்னு பாக்காத, நடக்கவே நடக்காது. நான் சொல்றத நல்லா கேட்டுக்க. ஒரு தடவை வேணா ஏமாறுவேன், இன்னொரு தடவை ஏமாறவே மாட்டேன்.
தல, என்ன சுட்டீங்க, நம்ம ஊர்ல பெரிய போராட்டம் நடக்கும். உங்க சிலையை உடைப்பாங்க, உங்க வீட்டு முன்னாடி தர்ணா நடக்கும்.
நீ நீ கன்ஃபியூஸ் பண்ற. கை தூக்கு, கை தூக்கு.
இவன் இம்சை தாங்கலையே.
ஏய், ஏ பேபி, ஏ baby,
sir, நீங்க கண்ணை கீழே இறக்கல, கத்திய குழந்தை கழுத்துல இறக்கிடுவேன்.
வேண்டாம், குழந்தை ஒண்ணும் பண்ணாத, விட்டுரு.
குழந்தை கழுத்துல கத்தி வச்சிருவேன்னு சொன்ன உடனே கண்ணை கீழே வச்சிட்டீங்களே, இதுல இருந்து உங்களுக்கு என்ன புரியுது?
துப்பாக்கியை விட குழந்தை உயிர் தான் முக்கியம்.
புரியுது இல்ல?
ஆமா,
அப்ப குழந்தையும் கத்தியை நீ வச்சுக்கிட்டு கன்னை என் கையில கொடு.
எதுக்கே?
கேள்வி கேட்காதடா வெத்து வேடு. உன்ன மாதிரி நான் கன்னை வச்சுட்டு ஹேண்ட்ஸ் அப் சொல்லுவேன். நீ என்ன மாதிரி குழந்தைகிட்ட கத்தியை வச்சு மிரட்டுவேன்.
ஆ ஆ ஆ, நல்லா இருக்குது.
உடனே நான் பயந்து உங்ககிட்ட கன்னை கொடுப்பேன். அதுக்கப்புறம் நீங்க மூணு பேரையும் அரெஸ்ட் பண்ணிடலாம். எப்படி என் பிளான்? நல்லா இருக்குல்ல?
ஆமா,
ம், take this, give me the gun.
very good. ஆஹா, முதல்ல குழந்தை கொடு.
Okay
ஆ, இப்ப வச்சுக்க.
okay, போடா வெண்ண.
Hands up.
give me the baby, stop it.
நான் கிறுக்கு நடந்து கூட கவலை பண்ணலடா, குழந்தை முன்னாடி கிறுக்கு ஆகிட்டேடா. இந்த தண்ட டிக்கெட்டை வச்சுக்காதடா. நீ கிடாரிப்பட்டிக்கு போனாலும் வேற எங்க போனாலும் அங்க நான் வருவேன்.
Karthik.
ம் சொல்லு.
உன்கிட்ட இருக்கிற திறமைய பார்த்து என் மனசுக்குள்ள உன் மேல ஆசை வந்துடுச்சு.
என்னது?
நிஜம்தான் கார்த்திக், போலீஸ்காரர்கிட்ட எனக்காக தானே ரிஸ்க் எடுத்த.
நல்லா கேட்டப்போ என்ன பண்றது? ஒரு பக்கம் உங்க வீட்டுக்கு நான் மாப்பிள்ளையா வந்தே தீருவேன்னு உங்க அம்மா கிட்ட சேலஞ்ச் பண்ணிருக்கேன். இன்னொரு பக்கம் உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணியே தீருவேன்னு உங்க அம்மா கையில தாம்பூல தட்டை வச்சுட்டு ரெடியா இருக்காங்க. நான் சேலஞ்சில ஜெயிக்கணும்னா உங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தி என்ன லவ் பண்ணியே ஆகணும்.
அது
இதுல ஜெயிக்க போறது நானா இல்ல உங்க அம்மாவான்னு தெரியல.
நீ தான் ஜெயிச்ச கார்த்திக். I love you. உன்ன மாதிரி ஒரு சூப்பர் ஹீரோவுக்கு பொண்டாட்டி ஆகலைன்னா நான் ஒரு பெண் ஜென்மமே கிடையாது.
அட என் செல்லக்குட்டி, உண்மையா தான் சொல்றியா? இது இந்தியாவிலே சொல்லிக்கூடாதா? என் புச்சி குட்டி, என் பொண்ணு. இன்னும் எதுக்கு இந்த விலங்கு? அந்த பின்ன கூட அதான் அதான் அதான்.
ஆ
இப்ப பாரு. அது திறந்தாச்சு. இருக்கு இருக்கிற அவசரப்படாத. ஓகேவா? ம் காட்டு. அது இங்க பார், உன் தங்கச்சி கவிதாக்கு இருக்கிற உணர்ச்சியில கொஞ்சம் கூட உனக்கு இல்லையே. பாடியில ரியாக்ஷன் சுத்தமா இல்லையே. சரி, மனசை டெவலப் பண்ணு, உனக்கு ஏத்தவன் நிச்சயமா கிடைப்பான். லவ்வர்ஸ் இங்க இருக்கும்போது உனக்கு என்ன வேலை? சிவன் கோயில் நந்தி மாதிரி. சி சி போ போ அந்த பக்கம் போங்கறல. ஆளப்பாரு. C C C. Kavitha darling, நீ போய் உங்க அம்மா கிட்ட, அதாவது என் அத்தை கிட்ட சொல்லு, நாம கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்டோம்னு.
போடா குரங்கு, போடா குரங்கு. Karthik, I love you Karthik. பாடியில ரியாக்ஷன் இல்லாதது எனக்கு இல்ல, உனக்கு தான். இருந்திருந்தா நான் எப்பவும் உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கணும். கவிதா உன்னை நிஜமாவே லவ் பண்றாளோன்னு நினைச்சு நான் எவ்வளவு பயந்துட்டேன் தெரியுமா? நாளைக்கு நிச்சயதார்த்தம் அப்பவா நான் எல்லார் முன்னாடியும் உன்னைதான் லவ் பண்றேன்னு பெருமையா அறிமுகப்படுத்தி வைக்கிறேன்.
உன்னை நான் என்னவோ நினைச்சேன், இவ்வளவு ஷார்ப்பா இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பாக்கல. என் மனசை புரிஞ்சு.